என்னடா திடீர்னு ஸ்டுடியோ விட்டு மரத்துக்கு கீழே நாட்டாமை மாதிரி உட்காந்துருக்கேன்னு பாக்குறீங்களா? ஏன்னா உலகத்துடைய நாட்டாமைகளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம்.
நினைக்கிறேன் அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன், அதை சொல்லு முதல்ல.
மூன்றாம் உலக போர் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு, இல்லை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் வீடியோஸ் போட்டு பார்த்துருப்பீங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்குமான சண்டை அப்படிங்கிறது ரொம்ப பெருசாகிட்டு இருக்கு. அது எப்போ வேணா பயங்கர பெருசாக வெடிக்கலாம் அப்படிங்கிறது தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணம்ங்கிறது என்ன? என்னதான் இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள நடுவுல சண்டையா நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இவங்க ரெண்டு பேர் சண்டை போடுறதுனால உலக அளவுல என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் உருவாக போகுது, அதுல இந்தியாவுக்கு சாதக பாதகங்கள் இருக்கா அப்படிங்கிறதான் இன்னைக்கு அலச போறோம். ஏன்னா இந்த விஷயத்த ரொம்ப டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவை விட சைனாவுடைய கைதான் ரொம்ப அதிகமாக ஓங்கி இருக்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை சைனா தான் அடுத்த சூப்பர் பவரா ஆயிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. அப்போ இந்தியாவோட நிலைமை என்னவா இருக்கும்னு யோசிச்சு பார்க்க வேண்டியது முக்கியம் இல்லையா? அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது China versus USA trade war. வாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக மறுபடியும் பதவியேற்றதுக்கு அப்புறமா தான் இந்த பிரச்சனை ரொம்ப பெருசாக சூடு பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த பிரச்சனை இப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்கான்னு பார்த்தா இல்லை, இதுக்கு முன்னாடியிலேருந்தே இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. 2017-18 காலத்தில் இருந்தே இந்த பிரச்சனைங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. அது இன்னைக்கு ரொம்ப பெரிய உச்சத்தை தொட்டிருக்கு. அதுவும் ட்ரம்ப் வந்து சைனாவுடைய ப்ராடக்ட்ஸுக்கான டேரிஃபை அதிகமாக்குனதுல இருந்தால் இந்த இஷ்யூங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது. பதிலுக்கு சைனா நாங்களும் வந்து யூஎஸ் உடைய டேரிஃபால் வந்து அதிகமாக்குவோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் இதுக்கான காரணம் என்ன சொல்றாருன்னா, நான் டேரிஃப் அதிகமாக்குறதுக்கு காரணம் அமெரிக்காவில் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது அதிகமாகணும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இது ஒரு சரியான முடிவு கிடையாது, தவறான முடிவு. இதனால விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த டாரிஃப்னா என்ன, எதுக்கு இதை இன்க்ரீஸ் பண்றாங்க, அதனால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கெரியர்ல நாம வந்து மேலே போய் நம்மளோட இன்கம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நாம பல விஷயங்களை செஞ்சாகணும். அதுல முக்கியமான ஒன்று, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை அப்டேட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியமானது. இன்னைக்கு தேவைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒன்றா மாறிடுச்சு. அதில் நாம் எந்த அளவுக்கு புலியாக மாறுறோங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வேலையிலையும் நாம் எந்த அளவுக்கு வளர்றோம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி ஏஐ டெக்னாலஜியை பற்றி ரொம்ப டீப்பாக தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வழக்கமாக இந்த கோர்ஸ்க்கு வந்து 10,000 ருபீஸ் அளவுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் நம்மளுடைய பிக்யூபஸ்க்கு இது கம்ப்ளீட்டாக free, thanks to our sponsor Outskill. நிறைய ஏஐ கம்பெனியோட இன்வெஸ்டர்ஸ் அப்புறம் ஃபவுண்டர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம் மூலமாக உங்களுக்கு 16 ஹவர்ஸ் அளவுக்கான ஏஐ ட்ரைனிங் அப்படிங்கிறத கொடுக்க போகிறாங்க. அது ஒரு 2 நாளைக்கு இந்த ட்ரைனிங் இருக்க போகுது. வர weekend Saturday Sunday 11 AM to 7 PM உங்களுடைய ட்ரைனிங் அப்படிங்கிறது இருக்க போகுது. இந்த ட்ரைனிங் மூலமாக நீங்கள் நிறைய விஷயத்தை கற்றுக்க முடியும். 20+ ஏஐ டூல்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி ப்ராம்ப்ட்டுங்கிறத ஜென்ரேட் பண்ணுறது, அது மூலமாக இமேஜஸையும் வீடியோஸையும் எவ்வளோ சீம்லெஸ்ஸாக நம்மளால் கிரியேட் பண்ண முடியும், அதே மாதிரி எக்ஸல் ஷீட்ஸ்லாம் கூட ஏஐ டெக்னாலஜியை நீங்கள் எப்படி ஈஸியாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பல விஷயங்களை இந்த ட்ரைனிங்கில் நீங்கள் கற்றுக்கலாம். இந்த ட்ரைனிங்கிறது ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ், ஃப்ரீலான்ஸாக ஒர்க் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் ஓனர்ஸ்னு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நானே என் டீம் மொத்தமாகவே இந்த ட்ரைனிங்கில் கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலான் இருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் கலந்துக்கோங்க. அதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நாம் சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்ப்போம். உலகத்துடைய மேனுஃபேக்சராக இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு கேட்டால் கண்ணை மூடிக்கிட்டு சைனா அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 80% அதிகமான பொருட்கள் வந்து சைனா தான் வந்து உலகத்துக்கே ப்ரொடியூஸ் பண்ணி தராங்க அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லுது. உலகளவில் எந்த அளவுக்கு சைனாவுடைய ப்ரொடக்ஷன் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த கிராஃப் எடுத்து பாருங்க. உலகத்திலேயே அதிகமான பொருட்களை மேனுஃபேக்சரிங் பண்றதுல முதல் இடத்துல இருக்கு சைனா. ரெண்டாவது இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தா யூஎஸ்ஏ. இந்த ரெண்டு நாடுகளுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல 2% அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய நாடுகள்ல நம்ம பேரும் இருக்குது, அதாவது இந்தியாவுடைய பேரும் இருக்கு. இப்போ இந்தியா அப்படிங்கிறத ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் என்னதான் இதுல பிரச்சனை அப்படிங்கிறதுல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். சைனா உலகத்துல தவிர்க்க முடியாத ஒரு சூப்பர் பவரா உருவாகிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வருஷத்துல கிட்டத்தட்ட அவங்க பயங்கரமான டாமினன்ஸுக்கு வரப்போறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்துங்கிறதே கிடையாது. நம்ம முன்னாடி பார்த்த சைனா அப்படிங்கிறது வேற, இப்போ இருக்கக்கூடிய சைனா அப்படிங்கிறது வேற. 1920s கிட்ட தான் சைனா அப்படிங்கிறது ஒரு முழுமையான நாடு, ஒரு ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா அப்படிங்கிறதே உருவாகுது. அதுக்கப்புறமா சைனாவுக்கு கம்யூனிஸ்ட் ஆட்சி அப்படிங்கிறது வருது. மாசத்துக்கு தலைமையில நடந்த அந்த ஆட்சியில நிறைய குளறுபடிகள் நடந்தது, குழப்பங்கள்லாம் நடந்தது. ஏன் 5 வருடத்துக்கான திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து மாசத்தியம் கொண்டு வந்தார். அந்த திட்டத்துல சிட்டுக்குருவிகள், எலிகள் இதெல்லாம் கொல்லணும் அப்படின்லாம் கூட சொன்னார். அதே மாதிரி இவருடைய ஆட்சி காலகட்டத்துல மிகப்பெரிய அளவுக்கான பஞ்சம் அப்படிங்கிறதும் சைனால உருவாச்சு. அந்த பஞ்சம் எந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட சாப்பாடு கிடைக்காம இறந்து போன பிணங்களை எடுத்து மனிதர்கள் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிலைமை இருந்துச்சு. இதை பத்தி டீட்டெயிலாக ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். இப்படி இருந்த சைனாங்கிறது அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றத்தை நோக்கி நடைபோட ஆரம்பிக்குது. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு இருந்த சைனா திடீர்னு தன்னுடைய டோர்ஸ் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா உலகத்துக்கு முன்னாடி மூடிடுச்சு. வழக்கமாகவே கம்யூனிஸ்ட் நாடுகளுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது வெளியில தெரியாத மாதிரி ரகசியமாக தான் வைக்கப்படும். அப்படிதான் சைனாவிலே இருந்துச்சு. உதாரணத்துக்கு நார்த் கொரியால இன்னைக்கு வரைக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறி தான். சைனாவும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் அப்படி இருந்த சைனா அதுக்கப்புறம் பாலிசிஸ்ல சேஞ்சஸை கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாலிசி சேஞ்சஸ்லையும் ரொம்ப தெளிவாக சைனாவுடைய முன்னேற்றத்துக்கு எந்த மாதிரியான பாலிசி உதவுமோ அதை மட்டுமே கொண்டு வராங்க. இன்னைக்கு சைனாவுடைய இமேஜ் அப்படிங்கிறது வேற மாதிரி மாறிடுச்சு. இந்த வீடியோவை பாருங்க, 1950s எடுக்கப்பட்ட சைனாவுடைய வீடியோ இது. இந்த வீடியோ எப்படி இருக்கு? இப்போ இந்த வீடியோவை பாருங்க. இது ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம ஆளுங்க சுற்றுலா பயணமா சைனாவுக்கு போனப்போ எடுத்த விஷுவல். சைனாவில் தான் இதை எடுத்தாங்களா அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு எவ்வளோ டெவலப்டாக இருக்காங்க. அதுலேயும் அவங்க இருக்கிறது எல்லாமே ஸ்கை ஸ்கிராப்பர்ஸாக தான் இருக்குது. ஒரு பக்காவான ரோடு மாதிரி ஒரு ரோடு தெரியுது. ஆனால் அது பார்த்தா அந்த பில்டிங்குடைய 20வது ஃப்ளோரில் இருக்குது.
இப்படி பயங்கர டெவலப்டான ஒரு நேஷனாக சைனா இருக்கு. ஏகப்பட்ட மெகா ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறத சைனா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உலகளவில் சைனாவை தவிர்த்து எந்த விதமான தொழிலுமே செய்ய முடியாத அளவுக்கு அவங்களுடைய டாமினன்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாயிருச்சு. இது அமெரிக்காவுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சிருக்கு. ஒரு காலகட்டத்தில் யூஎஸ்எஸ்ஆரை சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. யூஎஸ்எஸ்ஆரா இல்லை அமெரிக்காவா முடிவு செய்யுங்க அப்படின்னு உலக நாடுகளுக்கு மத்தியிலையும் அமெரிக்கர்கள் மத்தியிலையும் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் யூஎஸ்எஸ்ஆர் உடஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யாவா அமெரிக்காவா அப்படிங்கிறத முடிவு செய்யுங்கன்னு சொல்லி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரஷ்யாவுக்கு அந்த அளவுக்கு பவர் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. சைனா தான் அடுத்த லெவலுக்கு வளரப்போகுது அப்படிங்கிறதும் புரிஞ்சிருச்சு. அதனால சைனாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை அமெரிக்கா எடுத்து வைக்குது அப்படிங்கிறதான் இந்த பிரச்சனையுடைய தொடக்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 2017-18 காலகட்டத்தில் அமெரிக்காவுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார். அவர் தான் முதல் முதல்ல சைனாவுக்கு எதிரான தன்னுடைய முதல் முழக்கத்தை தொடங்குறார். சைனாவுடைய ப்ராடக்ட்ஸுக்கு நம்ம டாரிஃபை அதிகமாக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை ஃபர்ஸ்ட் டைம் அவர் அப்போ தான் கொண்டு வர ஆரம்பிக்கிறார். சொல்லி வச்ச மாதிரி சைனாவில இருந்து தான் கோவிட் அப்படிங்கிறது உலகம் முழுக்க ஸ்ப்ரெட் ஆச்சு. சைனாவால் பர்பஸாக பிளான் பண்ணி தான் இது செய்யப்பட்டிருக்கு. இது சைனாவுடைய பயாலாஜிக்கல் வெப்பன், இது சைனாவுடைய குற்றம், இதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும் அப்படின்லாம் ஸ்டேட்மெண்ட் விட்டாரு Donald Trump.
Why do you keep calling this the Chinese virus?
It comes from China. That's why.
இன்னும் சொல்ல போனால் மக்களை காப்பாற்ற வேண்டிய அதிபர் சைனாவுடைய வெறுப்புல என்ன சொன்னார்னா, யாரும் தடுப்பூசி போடாதீங்க, அது தேவையே இல்லை அப்படின்லாம் ஸ்டேட்மெண்ட் விட்டார். இது ஜோ பைடன் காலகட்டத்தில் லைட்டாக மாறுது. ஜோ பைடன் சைனாவுக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நடவடிக்கைகள் எடுக்கல, கொஞ்சம் மீகராக தான் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அதே சமயத்தில் எலெக்ஷன் வந்துச்சு இல்லையா, எலெக்ஷன் கேம்பெயின்லேயே டொனால்ட் ட்ரம்ப் வந்து டாரிஃபை வந்து 60% அதிகமாக்கணும் அப்படின்னு சொல்லி முழக்கம் போட்டார். அவர் அமெரிக்க அதிபராக மாறின உடனே அதுக்கான செயலில் இறங்கினாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக்கி இன்னைக்கு கிட்டத்தட்ட 145% அளவுக்கான டாரிஃபை அதிகமாக்கிட்டாங்க. அதுக்கு சைனா நாங்கள் பதிலடி தரோம்னு சொல்லி அமெரிக்காவோட ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம் நாங்கள் 125% டாரிஃபை அதிகமாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டாரிஃப் அப்படின்னா என்ன? இந்த டாரிஃப் அப்படிங்கிறத சிம்பிளாக நம்மளோட பட்டாசை வச்சு புரிஞ்சுக்கலாம். நம்ம ஊரில் பட்டாசு செய்கிறாங்க. எங்கே செய்கிறாங்க? சிவகாசியில் வந்து பட்டாசு செய்கிறாங்க. இந்தியாவுக்கு அதிகமான பட்டாசுங்கிறத தயாரித்து யார் தராங்க அப்படின்னா சிவகாசியிலேருந்து தான் அதிகமாக விற்பனைங்கிறது நடக்குது. ஸோ இதில் சிவகாசி மக்களுங்கிறவங்க லோக்கலாக பட்டாசை உருவாக்கக்கூடியவங்க. அதே சமயத்தில் சீனாவில இருந்தும் பட்டாசு அப்படிங்கிறது இறக்குமதி செய்யப்படும் தீபாவளி டைம்லலாம். சிவகாசியில் தயாரிக்கப்படக்கூடிய பட்டாசுகளை விட சீனாவில் தயாரிக்கப்படக்கூடிய பட்டாசுகளுடைய விலைங்கிறது குறைவாக இருக்கும். ஏன்னா அங்கே மேன் பவருங்கிறது அதிகம், ரிசோர்ஸஸ்ங்கிறது கொஞ்சம் அதிகம், அவங்களுடைய கவர்மெண்ட்டுடைய பாலிசிஸ் அப்படிங்கிறதும் அந்த விலை நிர்ணயத்தில் ஒரு பங்கு வகிக்குது. அதனால அவங்களால கம்மியான விலைக்கு பட்டாசை வந்து தர முடியும். உதாரணத்துக்கு இங்கே 1 கிலோ பட்டாசுங்கிறது ஒரு 1000 ரூபா வச்சுக்கோங்க. ஆனால் சீனாவில இருந்து அதே 1 கிலோ அளவுக்கான பட்டாசை 500 ரூபாய்க்கு இறக்குமதி செய்ய முடியும் ஒருத்தரால். அப்படி சைனாவில இருந்து ஒருத்தர் 500 ரூபாய்க்கு பட்டாசு இறக்குமதி பண்ணாருன்னா ஏத்து கூலி, இறக்கு கூலி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, கவர்மெண்ட்டுக்கு தர வேண்டிய டாக்ஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரு 700 ரூபாய்க்கு விற்றா கரெக்டாக இருக்கும்னு முடிவு பண்ணுறாரு. ஒரு 200 ரூபா லாபம் வச்சு விற்போம்னு சொல்லி 700 ரூபாய்க்கு லாபம் வச்சு விற்கிறார். அப்படின்னா லோக்கலில் கிடைக்கக்கூடிய பட்டாசுடைய விலையை விட கம்மியான விலைக்கு சீன பட்டாசுகள் கிடைக்கும் போது மக்கள் எந்த பட்டாசு அதிகமாக வாங்குவாங்க? விலை கம்மியாக இருக்கக்கூடிய பட்டாசு தானே வாங்குவாங்க. அப்போ சீன பட்டாசுகள் அதிகமாக விற்பனை ஆகும். அப்போ லோக்கல்ல இருக்கக்கூடிய ப்ரொடியூசர் பாதிக்கப்படுறாங்க. இந்த இம்பேலன்ஸை சரி பண்றதுக்காக இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சீனாவில இருந்து இறக்குமதி பண்ற பட்டாசு இருக்கு இல்லையா, அந்த பட்டாசுக்கு நான் வரியை வந்து அதிகமாக போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் டேரிஃப். இந்த டேரிஃப்ல வந்து சீனாவில இருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பட்டாசை இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய பட்டாசுடைய விலைக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வர்றதுக்கு விலை அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுவாங்க. அதாவது டாக்ஸ் அப்படிங்கிறத விதிப்பாங்க. அப்படி விதிக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்திய உற்பத்தியில எவ்வளோ விலை இருக்கோ அதே அளவுக்கு சீன பட்டாசுடைய விலைங்கிறதும் வந்துடும். ஸோ இவங்க 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா இதுவும் 1000 ரூபாய்க்கு வந்துடும். மக்கள் வந்து உள்ளூர் பட்டாசை வாங்குறதா இல்லை சீன பட்டாசை வாங்குறதா அப்படின்னு முடிவெடுத்து வாங்குவாங்க. இது உள்நாட்டு ப்ரொடியூசர்ஸை பாதிக்காம காப்பாற்றும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒன்று. இந்த விஷயத்துல தான் அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் புகுந்து விளையாடி இருக்காரு. சீனாவுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே ரொம்ப கம்மியான விலைக்கு கிடைக்குது, சீனாவில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் இங்கே அதிகமான டிமாண்ட் வேற உருவாகுது, அதனால அமெரிக்க கம்பெனிஸும் அமெரிக்க ப்ரொடியூசர்ஸும் பாதிக்கப்படுறாங்க. அதை மாற்றணும் அப்படின்னா சீனாவுடைய டேரிஃப் அதிகமாக்கணும்னு சொல்லி தான் கிட்டத்தட்ட 130லேருந்து 145% அளவுக்கான டேரிஃபை அதிகமாக்கியிருக்காரு. நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத அளவுக்கு பர்சன்டேஜ் அவர் அதிகமாக்கியிருக்காரு அப்படின்னு சைனா முதல்ல கோவப்பட்டாங்க. அதுக்கு பதிலடி தரோன்னு சொல்லி அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து சைனால சேல் ஆகும் இல்லையா, அப்படி சேல் ஆகக்கூடிய ப்ராடக்ட்ஸுக்கு சைனா என்ன பண்ணாங்கன்னா 125% டேரிஃபை அதிகமாக்கிட்டாங்க. ஒருவேளை இதுக்கு மேலையும் சீனாவுடைய ப்ராடக்ட்ஸுக்கு வந்து அமெரிக்க அதிபர் வந்து டேரிஃப் அதிகமாக்கினா நாங்கள் அதை பற்றி கவலையே பட மாட்டோம். ஏன்னா அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்ஸுங்கிறது இதுக்கு மேலே எங்கள் நாட்டில் விற்பனை ஆகிறதே இல்லை, அதனால அது விலையை ஏற்றுறதுல எங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க சைனா. இந்த ட்ரேட் வார் அப்படிங்கிறது 2018 தான் தொடங்குச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. 1970ல குளோபல் மார்க்கெட்டுக்கு தன்னுடைய கேட்ஸை வந்து சைனா வந்து ஓப்பன் பண்ணுது. டெங் ஜியோபெங் அப்படிங்கிற அப்போ சைனாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த சைனா அதிபர் வந்து இதற்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை வந்து எடுத்து வைக்கிறார். அவருக்கு அப்புறம் 2000 காலகட்டத்தில் மேட் இன் சைனா அப்படிங்கிற டேக்லைனோட புது ரிஃபார்மேஷனை இப்போ இருக்கக்கூடிய அதிபரான ஜின்பிங் கொண்டு வந்தார். இந்த மேட் இன் சைனா கான்செப்ட்ல அவர் வச்ச முக்கியமான விஷயம் என்னன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸுமே எங்கள் நாட்டுக்கு வந்து கண்டிப்பாக கடையை திறக்கலாம், அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அவங்க அவங்களுடைய பேரில் வரக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கம்பெனிஸோட அவங்க டைஅப் பண்ணி அவங்களுடைய டெக்னாலஜிஸுங்கிறத ஷேர் பண்ணணும். நாங்கள் வந்து புது பேரில் புது பிராண்டாக தான் இறங்குவோம் அப்படின்னு சொன்னார். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக், யூடியூப்னு எதுவுமே சைனாக்குள்ளே இருக்காது. அதெல்லாம் வேற வேற ஒரு பேரில் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கும். இது அமெரிக்கா இன்டலெக்சுவல் தெஃப்ட் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சைனா இது இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி தெஃப்ட்லாம் கிடையாது, எங்கள் நாட்டுடைய வளத்துல இருந்து நீங்கள் வந்து சம்பாதிக்கிறீங்க, அதில் எங்களுக்கும் பெரிய அளவுக்கு பங்கு வேணும்னு நாங்கள் யோசிக்கிறோம், இது எந்த வகையில் தப்பு, அதில் தான் உங்களுக்கு நாங்கள் ஷேர் கொடுத்துட்றோமே அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது ரெண்டு நாடுகளுக்கான சண்டை அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் இது ஆக்சுவலாக உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டு குரூப்புக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டை. ஒன்று கஃபம், இன்னொன்று பேட்டக்ஸ். இந்த கஃபம் அப்படிங்கிறது என்னன்னா கூகுள், ஆப்பிள், ஃபேஸ்புக், அமேசான், மைக்ரோசாஃப்ட்டுங்கிறதுடைய கூட்டமைப்பு. அதே சமயத்தில் பேட்டக்ஸுங்கிறத பார்த்தீங்கன்னா பைடு, அலிபாபா, டென்சென்ட், ஜயோமி அப்படிங்கிறதுடைய கூட்டமைப்பு. இந்த கம்பெனிஸ் எல்லாமே யார் இந்த மார்க்கெட்டை பிடிக்கிறது அப்படிங்கிறதுல தான் முதல் முதல்ல பெரிய அளவுக்கு சண்டை போட்டாங்க. என் டெக்னாலஜி பெருசு, உன் டெக்னாலஜி பெருசு, என் டெக்னாலஜி வச்சு தான் நான் வளருவேன் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சாங்க. மற்ற நாடுகள்லாம் இந்த அமெரிக்கன் கம்பெனிஸ்லாம் ஈஸியாக உள்ளே புகுந்து அவங்களுடைய பேர்லேயே அவங்களுடைய கடையை திறந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வளத்துல இருந்து நல்ல லாபம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் சீனாவில் அது நடக்கலை. சைனா என்ன சொல்லுது, இதே மாதிரியான ப்ராடக்டை நாங்கள் உருவாக்கிக்கிறோம், நாங்கள் பண்ணுறோம், உங்களுக்கான தேவைக்கு நாங்கள் உருவாக்கி தரோம், அதை வெளிநாட்டில் போய் எங்கேயாவது விற்றுக்க, எங்கள் நாட்டில் நீ ஓன் ப்ராடக்டை விற்கக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு. இதுதான் அமெரிக்காவுக்கு பெரிய தலைவலியாக மாறிச்சு. நம்மளுடைய கண்ட்ரோலை மீறி ஒரு நாடே செயல்படுதா அப்படிங்கிறதுல தான் இந்த சண்டைங்கிறது முதல்ல தொடங்குச்சு. அது இன்னைக்கு இவ்வளோ பெரிய உச்சத்தை வந்து தொட்டிருக்கு. ட்ரம்ப் இந்த மாதிரி டாரிஃப் அதிகமாக்கி ஒரு தாக்குதலை தொடங்கினதுக்கு அப்புறமா சைனா பதிலுக்கு அவங்களும் டாரிஃப் அதிகமாக்குனதோட மட்டும் நிற்காம அதற்கு அடுத்து இன்னொரு வேலையை பார்த்தாங்க. அதுதான் ரொம்ப சூப்பரான ஒரு வேலையை அமைச்சது. முன்னாடி டிக்டாக் அப்படிங்கிறது அமெரிக்காவில் பேன் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா டிக்டாக் அப்படிங்கிறது அமெரிக்கன் கம்பெனி ஒன்று வாங்க போகுது அப்படிங்கிறத மாதிரி முடிவெடுத்து டிக்டாக்குடைய பேனை தூக்குனாங்க. தூக்குனது தான் தாமதம். அதையே ஆயுதமாக மாற்றி சைனா வேற ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. நீங்கள் அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ்ன்னு யூஸ் பண்ணக்கூடிய பல ப்ராடக்ட்ஸ்லாம் நாங்கள் தான் உருவாக்கி தரோம், நீங்கள் அமெரிக்காவுடைய ப்ராடக்டை தான், அமெரிக்கர்கள் உருவாக்குன ப்ராடக்டை தான் வாங்குறீங்க அப்படின்னு நம்பிக்கையில் நீங்கள் ஏமாந்து போறீங்க அப்படிங்கிறத ஓப்பனாக உடைச்சிட்டாங்க. அமெரிக்காவோட பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் உருவாக்குறது தான், எந்தெந்த இடத்துல அமெரிக்காவுடைய பிராண்ட்ஸ் எல்லாம் உருவாக்கப்படுது அப்படின்னு வரிசையாக ஏகப்பட்ட டிக்டாக் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து ஏகப்பட்ட வீடியோஸை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே ரொம்ப கம்மியான விலைக்கு நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி தரோம், ஆனால் உங்ககிட்ட அதிகமான விலைக்கு வாங்குறாங்க. நாங்கள் $800 உருவாக்கக்கூடிய ஒரு பொருளை $70,000 உங்ககிட்ட வாங்குறாங்க. ஏன்னா பிராண்ட் அப்படிங்கிற ஒரு வேல்யூ தான். அதே சேம் குவாலிட்டியில் நாங்கள் உங்களுக்கு வந்து ப்ராடக்டை தரோம், மிடில் மேனே வேணாம், பிராண்டுங்கிறதே வேணாம், எங்ககிட்ட ஆர்டர் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி சைனாங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக சூப்பரான குவாலிட்டியில் ப்ராடக்ட்ஸ் பண்ணி தரோம் அப்படிங்கிறத ஓப்பனாக உடச்சிருக்காங்க. முன்னாடிலாம் மேட் இன் சைனா அப்படிங்கிறத கிண்டல் பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு மேட் இன் சைனா அப்படிங்கிறது ரொம்ப வேல்யூவான ஒன்றா மாற்றுறதுக்கான முயற்சியில் இறங்கிருச்சு சைனா. இது நான் சும்மா பேச்சுக்கு சொல்லலை, ஏகப்பட்ட விஷயங்களை சைனா அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஐஷோ ஸ்பீட் அப்படின்னு ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒருத்தர் இருக்கார். அவர் ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் போடுவார். இப்போ ரீசெண்டாக அவர் சைனாவுக்கு போன அந்த டூர் பிளானை வந்து வீடியோஸாக போட்டுட்ருக்காரு. எல்லாம் வேற லெவலுக்கு இருக்குது. ஜயோமி நமக்கு தெரியும்ல, ஃபோன் மட்டும்தான் நமக்கு செல் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஜயோமி எந்த அளவுக்கு பெரிய பிராண்ட், என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், அதில் போய் பாருங்கள். இப்போ புது மேட்ருக்கு வரேன். ஜயோமி ஒரு எலக்ட்ரிக் காரை உருவாக்கியிருக்காங்க. லம்போகினியை விட வேகமாக போகக்கூடிய ஒரு காரு. அந்த காருடைய வேகத்தை பார்த்து ஐஷோ ஸ்பீடு டெரிஃபை ஆன வீடியோஸுங்கிறது இருக்கு.
Oh,
அது மட்டும் இல்லை, ரொபாட்டிக்ஸில் அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. பல நாடுகள்ல இன்னும் ஆராய்ச்சிகளில் தான் இருக்கு. ஆனால் சைனாவில் ப்ரோட்டோடைப்பை தாண்டி ரோபாட் மேனுஃபேக்சரிங்கிறது போயிருச்சு. ரோட்டில் வந்து ரோபோட்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. இங்கெல்லாம் இன்னும் ஓலா ஊபர்லாம் ஒழுங்காக வரலன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே ஏர் டாக்ஸிக்கான வேலைகள்ங்கிறது தொடங்கிருச்சு. ஒரு கம்பெனி ஏர் டாக்ஸிங்கிறத ஆரம்பிச்சுட்டாங்க. அதில் ஐஷோ ஸ்பீடு போன வீடியோவே இருக்கு. நான் பேச்சுக்கு சொல்லலை, உண்மையிலே நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி மிலிட்ரி அட்வான்ஸ்மெண்ட்லையும் சைனா எங்கேயோ போயிருச்சு. அமெரிக்காவுக்கு அடுத்து டோட்டல் பட்ஜெட்ல அதிகமான அளவுக்கு ஃபண்டிங் வந்து டிஃபென்ஸுக்கு ஒதுக்குற நாடு எதுனா சைனா தான். அமெரிக்காவுக்கு அளவுக்கு அவங்களுடைய மிலிட்ரி சப்போர்ட்டுங்கிறது இருக்கா அப்படின்னு பார்த்தா அது பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் அவங்களுடைய அட்வான்ஸ்மெண்ட்டுங்கிறது அந்த ஃபீல்டில் ரொம்ப பெருசாகிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தவிர்க்க முடியாத ஒன்று. இந்த வீடியோவை பாருங்க. டிஃபென்ஸில் டாக் ரோபோட்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் உல்ஃப் பேக் மாதிரி இந்த ரோபோவை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு 4 ரோபோட்ஸ் ஒன்றா சேர்ந்தது ஒரு டீம் அப்படிங்கிற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு ரோபோட்டுக்குமே ஒவ்வொரு பர்டிகுலரான ஒரு வேலை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 4 ரோபோட்டில் ஒரு ரோபோட் டீம் லீடராக இருக்கும். அதுதான் இவங்க எல்லாருமே கைட் பண்ணும். இந்த ரோபோவை நாம் இங்கே வச்சு ஐபிஎல்ல சுப்பிரமணின்னு விளையாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க அதை டிஃபென்ஸில் கொண்டு போயிட்டு அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. இவ்வளோ ஸ்ட்ராங்காக அவங்க இருக்கிறதால தான் ரொம்ப ஓப்பனாக அமெரிக்காவுக்கு எதிராக அவங்களுடைய நடவடிக்கைகளை செய்ய முடியுது. அது மட்டும் இல்லை, அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி வேற எந்த நாடுகள் ஈடுபட்டாலும் அதோடைய பாதிப்புகளை அந்தந்த நாடுகள் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு த்ரெட்டையும் ரொம்ப ஓப்பனாக சைனாவால் கொடுக்க முடியுது. சரி, இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் உலக அளவில் இருக்கும், சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற மேட்ருக்கு வரலாம். முதல்ல சாதகமான விஷயங்களுக்கு எடுப்போம். இதில் என்ன மாதிரியான பெனிஃபிட் வந்து உலக நாடுகளுக்கு கிடைக்கும்னா, முக்கியமான விஷயம் வந்து நல்ல ப்ராடக்ட்டுங்கிறது ரொம்ப காஸ்ட்லியான ஒன்றா இல்லாமல் அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் கிடைக்கிறதுக்கான சூழல் உருவாகும். யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப நல்ல காஸ்ட்லியான ஒரு பேக் கம்பெனி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க.
அதே அளவுக்கு நல்ல குவாலிட்டி தரக்கூடிய ஒரு பேகுங்கிறது அதை விட கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகும். அது ஓப்பனாகவும் தெரிஞ்சு உருவாகும். இந்த ப்ராடக்டை தான் அதுவும் அப்படின்னு தெரியும் போது நாம் அதுக்கு வாங்குறதுக்கான வாய்ப்புங்கிறது உருவாகும். ஸோ இதே மாதிரி தான் மற்ற இண்டஸ்ட்ரி வரும். ஃபார் எக்ஸாம்பிள் IT industry எடுத்துட்டீங்க அப்படின்னா அதிகமாக அமெரிக்கன் கம்பெனிஸுடைய டாமினன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஒருவேளை இந்த சண்டைங்கிறது அதிகமாகிட்டே இருந்ததுன்னா அது மாறி இன்னும் புது புது IT companies வந்து ஃபீல்டுக்குள்ளே வர ஆரம்பிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எதுனாலும் கூகுளில் வந்து சர்ச் இன்ஜினாக யூஸ் பண்ணுறோம். அதுக்கு பதிலாக சைனாவுடைய பைடு அப்படிங்கிறது சீனுக்குள்ளே வருது அப்படின்னா அது ரொம்ப காம்படிட்டிவான ஒரு சூழலை உருவாக்கும். நம்மளால் ஈஸியாக வந்து இன்னும் விலை கம்மியாக பல விஷயங்களுக்கு அஃபோர்ட் பண்ணுறதுக்கான சூழலுங்கிறது உருவாகும். ரெண்டாவது, இந்தியாவுக்கு இதில் எந்த மாதிரியான சாதகம் வரும் அப்படின்னா இந்தியாவுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதில் அதிகமாகுது. சைனாவில் இருந்து உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள்னால தான் இந்த பிரச்சனை வருது. அது நம்ம இந்தியாவுக்கு கொண்டு போயிட்டா இந்த சூழல் வராதே அப்படின்னு வரும்போது இந்தியாவுக்குள்ள இந்த கம்பெனிஸ்கள் வர்றதுக்கான சூழல் உருவாகும். அதை நம்ம சரியாக செஞ்சோம் அப்படின்னா இங்கே நிறைய டெவலப்மெண்ட்டுங்கிறது வரும், இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வரும், அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதனால இந்தியாவும் வளர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஆனால் இது நடக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நகர்வு அப்படிங்கிறத நம்ம செய்யணும். ஆனால் இது வரைக்கும் அதை செஞ்சுருக்கோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். 1970-80களில் இந்தியா தான் அடுத்த சூப்பர் பவராக வரப்போகுது, அதுவும் ஏசியாவிலேயே சூப்பர் பவராக யார் வருவாங்கன்னா இந்தியா தான் வரப்போகுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டுச்சு. அப்போது சைனா வந்து பேச்சிலே இல்லை, சீன்லேயே கிடையாது. ஆனால் இன்னைக்கு அமெரிக்காவையே தாண்டி சீனா வளர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற கேள்விகள் உருவாக்கப்படுது. இந்தியாங்கிற பேருங்கிறது சீன்லேயே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் உலகத்துடைய சூழல் எப்படி மாறிக்கிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணிக்காதது தான். ஃபார் எக்ஸாம்பிள், சைனா அதிகமான மேனுஃபேக்சரிங்கான ஒரு சூழலை வந்து உருவாக்கி கொடுத்தாங்க. எங்ககிட்ட வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுங்க, எங்ககிட்ட சீப் லேபர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஆனால் அப்படி சீப் லேபர் கொண்டு வந்து அதுலேயே தேங்கி நிற்காம அவங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனை வந்து டெவலப் பண்ணாங்க. நீங்கள் வெறும் கூலி வேலை ஆட்களாக மட்டும் இருக்கக்கூடாது, படிக்கணும், அடுத்த லெவலுக்கு போகணும், இன்னும் இங்கே நீங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு அதை நோக்கி வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்தியாவில் அது நடக்கலை அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். நீங்கள் இந்த ஃபோட்டோவை எடுத்து பாருங்கள். ஸ்டார்ட் அப் கா மகாகும்ப் அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் அப்கான ஈவெண்ட் இது. இந்த ஈவெண்ட்டில் இந்த போஸ்டர் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறது சமீபத்தில் வந்து வைரல் ஆச்சு. இது உண்மையா இல்லையான்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் இந்த போஸ்டரில் இருக்கிற விஷயம் ரொம்ப உண்மைன்னு மட்டும் நமக்கு பார்த்தாலே தெரியுது. ஒரு பக்கம் சைனா எது எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்தியா எது எதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஸ்பிளிட் அப் மாதிரி இதை புரிய வச்சிருக்காங்க. சைனா அடுத்த கட்ட நகர்வுக்கு ஏற்ற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்றாங்க. உதாரணத்துக்கு ரெண்டு விஷயம் பார்ப்போமே. சைனா அதிகமாக மேனுஃபேக்சரிங் ரிலேட்டட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா சர்வீஸ் செக்டார்ல தான் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான ஃபியூச்சர் அதிகம், இதுக்கான ஃபியூச்சருங்கிறது கொஞ்சம் குறைவு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சைனா டெக்னாலஜி சார்ந்த ஸ்டார்ட் அப்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க.
அவங்களுடைய டீப் சிக் டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜிலாம் இதனால டெவலப் ஆயிருக்கு. செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் கூட அவங்க தான் அதிகமாக செய்கிறாங்க. டீப் சிக் அப்படின்னு இன்னைக்கு சாட் ஜிபிடியை தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஏஐ வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் கூட சைனா ப்ராடக்ட் தான். ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, சர்வீஸ் செக்டாரை சார்ந்த ஸ்டார்ட் அப்ஸுக்கு தான் அதிகமாக என்கரேஜ்மெண்ட்டுங்கிறத கொடுக்குறோம். இதனால என்ன நடக்குதுன்னா, படித்த இளைஞர்கள் வேலை கிடைக்காம டெலிவரி பாய்ஸாக சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான் நடக்குதுங்கிறது இதில் பச்சையாக தெரியுது. மொத்தமாக சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, சைனா டெவலப்மெண்ட்டில் என்ன பண்ணலான்னு அதுக்கு மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே மத சண்டையிலையும் சாதி சண்டையிலையும் தான் நம்ம மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்கோங்கிறது இதுல இருந்து தெளிவாக தெரியுது. சாதி சண்டைன்னா ஞாபகம் வருது, ஒரு கோயிலை வச்சு பயங்கரமாக சாதி சண்டைங்கிறது வளர்றதுக்கான சூழல்ங்கிறது உருவாயிருக்கு. அந்த கோயில் என்ன கோயில், யாருக்கு சொந்தமான கோயில், அது என்ன இஷ்யூ தான் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். Okay, bye.